அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். ஆலத்தூர் களஞ்சியத்தில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வாழ்வியல் சிந்தனையின் தலைப்பு பிரச்சனைகளை வரவேற்போம். நம் வளர்ச்சியில் உண்மையிலேயே விருப்பம் இருந்தால் பிரச்சனைகளை ஆசையோடு வரவேற்க பழகுவோம். கடினமான சந்தர்ப்பங்கள் உண்மையில் சாபமல்ல, நமக்கு அருளப்படும் வரங்கள். ஒரு சினிமாவிற்கு போகிறீர்கள். அடுத்தடுத்த காட்சிகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே வந்து கொண்டிருந்தால் அந்த சினிமாவை ரசிப்பீர்களா அல்லது போர் என்று எழுந்து வெளியே வருவீர்களா? எதிர்பாராத திருப்பங்கள் தானே ஒரு வாழ்க்கையை சுவையாக அமைத்து தர முடியும். கடவுளிடம் ஒரு விவசாயி கடுமையாக சண்டைக்கு போனான். உனக்கு பயிர்களை பற்றி என்ன தெரியும்? நீ நினைத்தபோது மழையை அனுப்புகிறாய், தப்பான சமயத்தில் காற்றை வீசுகிறாய். பேசாமல் அந்த வேலையை விவசாயி ஒருவரிடம் ஒப்படைத்து விடேன் என்றான். கடவுள் உடனே ஒப்புக்கொண்டு வெளிச்சம், மழை, காற்று எல்லாம் உன் கட்டுப்பாட்டிலே இருக்கட்டும் என்று அருளிவிட்டு சென்றார். விவசாயி சந்தோஷம் பிடிபடவில்லை. அடுத்த பருவம் வந்ததும் மழையை பெய் என்றான், பெய்தது. நிறுத்து என்றான், நின்றது. ஈரமான நிலத்தை உழுது அவன் தேவையான நேரத்தில் காற்றை வீசச் செய்து விதை தூவினான். பயிர் பச்சை பசேல் என்று வளர்ந்தது. அறுவடை காலம் வந்ததும் கதிரை அறுத்து பார்த்து அதிர்ந்த விவசாயி, ஒன்றிலும் தானியம் இருக்கவில்லை. கோபமடைந்த விவசாயி கடவுளை கூப்பிட்டு இதற்கான காரணத்தை கேட்டான். உடனே கடவுள், என் கட்டுப்பாட்டில் இருந்தபோது காற்று வேகமாக வீசும். அப்போது கதிர்கள் எல்லாம் அம்மாவை இறுக்கிக் கொள்ளும். குழந்தை போல் பூமிக்குள் தங்கள் வேர்களை மிக ஆழமாக அனுப்பி பிடித்து கொள்ளும். மழை குறைந்தால் தண்ணீரை தேடி வேர்கள் நாலா பக்கமும் அலையும். போராட்டம் இருந்தால்தானே தாவரங்கள் தங்களை பாதுகாத்து வலுவான வளரும். எல்லாமே வசதியாக அமைந்து கொடுத்ததில் பயிர்களை சோம்பேறித்தனம் வந்துவிட்டது. தளதளவென்று வளர்த்ததே தவிர தானியங்களை கொடுக்க அவற்றுக்கு தெரியவில்லை என்றார். வேண்டாம்டா சாமி, உன் மழை காற்று நீயே வைத்துக்கொள் என்ற விவசாயி திருப்பி தந்துவிட்டான். வாழ்க்கை எல்லா விதத்திலும் சௌகரியமாக இருந்துவிட்டால் அதை போன்றதொரு வெறுமை வேறெங்கும் இல்லை. இருட்டு என்ற ஒரு பிரச்சனை இருந்தால் தானே மின்விளக்கு கண்டுபிடிக்கப்பட்டு, பயணம் என்பது பிரச்சனையாக இருந்த காரணத்தினால் வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. தொலைவில் இருந்தவர்கள் தொடர்பு கொள்வதற்கு தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டது. பிரச்சனைகளை இல்லாவிட்டால் உங்கள் மூளைய திறனை எவ்வாறு அறிவீர்கள்? பிரச்சனைகளை எதிர்கொள்ள தைரியமில்லாமல் வாழ்க்கை மட்டும் வசதியாக அமைய வேண்டும் என்று பலர் எண்ணுகிறார்கள். நீங்கள் எதில் ஈடுபட்டாலும் முடிவு சாதகமாக இருக்குமா இருக்காதா என்று வீண் யோசனை செய்யாதீர்கள். முழுமையான ஈடுபாட்டுடன் செயலாற்றுங்கள். இனிமேல் சவால்கள் வந்தால் அவற்றுக்கு சாபம் கொடுக்காதீர்கள். அதை எதிர்த்து போராடும் வலிமையை அதிகரித்துக் கொள்ளுங்கள். என் பணி விழிப்புணர்வை விதைப்பது. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.